ஓம் சாந்தி. தலைப்பு: எதிர்மறையை விலக்கி நேர்மறையில் நின்று சிரேஷ்ட சேவை செய்வது எப்படி? பக்தியில் நமக்கு ஒரு ஆசை இருந்தது, இறைவனை அடைய வேண்டும் என்று. அதனை இறைவன் வந்து பூர்த்தி செய்தார். ஞானம் கிடைத்தது. அந்த ஞான கண்ணாடியில் அவரை கண்டோம். அதே போல் அவருக்கு நம்மேல் ஒரு சுபமான ஆசை உண்டு. அதனை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் அல்லவா? ஞானி, யோகி, ராஜ ரிஷி, ராஜயோகி ஆக வேண்டும் என்றுதானே. அந்த ஞான கடலில் இருந்து, ஞான கங்கையிலிருந்து உருவான ஞான நதிகளே வறண்டு கிடக்கும் அன்பு, சுகம், சாந்தி, சக்தி என்ற பலமே உள்ளத்தில் இல்லாத வறண்டு போன உள்ளங்களின் பலவீனங்களை போக்கி உயிர் பிச்சை அளித்து நன்கு மீண்டும் செழிக்க வைக்க அந்த உள்ளங்களின் மீது மாஸ்டர் கருணை கடலாகி சிரேஷ்ட சேவையின் மூலம் நாமும் பாக்கியத்தை அடைய வேண்டும். மேலும் பலவீனமான ஆத்மாவை செல்வந்தனாக்க சிவபாபாவை வெளிப்படுத்துவதையே சிவபாபா மிகவும் விரும்புகிறார். அவருக்கு உடல் இல்லாததால் நாம் நம் உடலை ஒரு கருவியாக வைத்து கோடியில் ஒருவராக ராஜ ரிஷியாக்கி மூன்றாவது கண்ணையும் திறக்க வைத்துத்தானே நம் முன் ரொம்ப தொல்லை கொடுத்து போலியான தங்கமாக எல்லார் முன்னும் எழுந்து ஆர்ப்பாட்டம் செய்து சொல்லாமல் தனக்கே தெரியாமல் உங்கள் முன்னால் அன்புக்காக சாந்திக்காக இயங்குகிறது. இது சொர்க்கமாய் இல்லையே, நரகம்தானே. அசுரர்கள் தானே. அதற்கு என்ன பாகம் கொடுக்கப்பட்டுள்ளதோ அதை அது தன் நடிப்பின் மூலம் நடிக்கிறது. தினமும் பிறருடைய நடிப்பில் நாமும் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியில் வர உரிமை இல்லையே. பாபா நமக்கு என்ன உரிமை கொடுத்திருக்கிறாரா என்ன? இல்லையே. உரிமை இல்லாமல் பிறருடைய நடிப்பின் மீது கேள்விக்குறிகள் வருவது என்பது நாமும் தேக அபிமானத்தில் வந்துவிட்டோம் என்பதுதானே உண்மை. கண்டறியும் சக்தி மூலம் இதனை கண்டுபிடித்து பகுத்தறியும் சக்தி மூலம் ஒரு வினாடியில் ஆத்ம உணர்வில் வந்து லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ், மேலும் மாஸ்டர் ஞான சூரியன் என்ற சோமானில் ஒரு வினாடியில் தன்னை நிறுத்தி சிவபாபா நினைவில் அவரிடம் இருந்து நம் ஆத்மாவின் வழியாக அந்த ஆத்மாவில் சக்திகளை செலுத்தி அந்த பலவீனங்களை நீக்கி சாந்தி சுகம் அனுப்பி உண்மையில் பரப்புவதே சிரேஷ்டமான செயல். நாம் முதலில் ஆத்ம அபிமானி ஆனால்தான் இந்த சேவையை பரிபூரணமாக செய்ய முடியும். மேலும் மாஸ்டர் சாந்தி கடலாகி சாந்தியின் கிரணங்களை எடுத்து நாலா பக்கமும் பரப்புவதால் வாயுமண்டலமே சாந்தி ஆகிவிடும். பலருடைய பேச்சுக்களால் கிளறப்பட்ட வீணான குப்பைகள் கூட இந்த யோக அக்னியில் எரிந்து சாந்தி என்ற நீரில் நனைந்து வாயுமண்டலம் சீதளமாகிவிடும். இந்த சேவையினால் நம்முடைய தேக அபிமானத்தால் எழ இருந்த கோபம், டென்ஷன், எரிச்சல் எல்லாம் மாறி சேவையின் குஷி மனதிலிருந்து பொங்கி எழுந்து உங்கள் முகத்தின் மூலம் மலர்ந்து காணப்படும். எங்கே தவறு உள்ளது என்று தெரிந்து கொண்டோம். யாருடைய நடிப்பைக் கண்டும் நாம் ஏன் ஏமாற வேண்டும்? அவர்கள் மாற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பினால் ஏமாற்றம் கிடைக்கிறது. எதிர்பார்ப்பை நீக்கி சிவபாபா கூறிய வழிப்படி அமைதி சக்தி மூலமே, நமது சுபமான சிரேஷ்ட எண்ணங்கள் மூலமே குணமூர்த்தியாவோம். மற்றபடி அவர்களுடைய நடிப்பை பார்த்து கேள்விக்குறிகள் என்ற கயிற்றின் மூலம் மாயா தேக அபிமானம் என்ற வலையில் விழ வைத்து நமது மன அமைதி சந்தோஷத்தை பறித்து கொண்டு தவ வலிமையை அழித்து விடுகிறது. இது தேவையில்லை. ஆகவே வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு ஞானப்பூக்களை பறிக்கலாம். ஓம் சாந்தி.